يا الله يا رحمن يا رحيم يا كريم يا غفار يا حنان يا منان يا لطيف.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் ஹம்தன் தய்யிபன் முபாரகா. நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ நஷ்ஹது அன்ன சய்யிதுனா வ நபியனா மௌலானா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா குர்ஆனில் பல இடங்களில் குறிப்பிடுகின்றான். யா ஐயுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட இறை விசுவாசிகளே, இத்தகுல்லா, அல்லாவை பயந்து கொள்ளுங்கள். ஈமான் கொண்டுட்டவை பயப்படுன்ற அர்த்தம். ஏன்னா அவன் பயந்தவன் தான் ஈமானில் இருப்பான். அல்லாவுக்கு பயப்படாதான் ஈமானை விட்டு வெளியே போயிடுவான். இப்போ அல்லாஹ் ஈமான் கொண்டவர் என்று ஒரு கோடு விட போட்டுட்டு இத்தகுல்லா, அல்லாவை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலே ஒரு யுத்தம் முடிந்த பிறகு அசந்த நேரத்தில் ஒருத்தன் வந்துட்டான். உள்ளே வந்து வாளை உருவிட்டான். வாளை உருவி சொன்னால், முகம்மதே ஏன் கொலைக்கு நீ வந்துடுங்க, அப்படி இல்லாட்டா உங்கள் இந்த இடத்துல உங்களை யாரும் காப்பாற்றலாம் முடியாது, கையில் வாள் இருக்குது, உங்களை ஒரே வெட்டுதேன், உங்களை இந்த நேரத்தில் காப்பாற்றுறதுக்கு யார் இருக்கா அப்படின்னு உடனே ஸல்லல்லாஹு சொன்னாங்க, அல்லாஹ் இருக்கிறான்னு சொன்னார்கள். இந்த அல்லான்ற வார்த்தை கேட்டோன்னா வந்தவருக்கு கைகாலெல்லாம் நடுக்கி அந்த ஆயுதத்தை கீழே போட்டார். ஸல்லல்லாஹு எடுத்து கேட்டாங்க, இப்போ ஒன்றை யாரை காப்பாற்றுவான்னு கேட்டார். அவர் உடனே சரணடைஞ்சிட்டாரு, அல்லாஹும் ரசூலும் தான், அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ், உன்னையும் என்னையும் காப்பாற்று வல்லா. அந்த பயம் என்று சொன்ன உடனே, அல்லாஹ் என்று சொன்ன உடனே கொலை செய்ய வந்தவன் கூட கலிமா சொல்லி மாறியிருக்கின்றான். அந்த உள்ளத்திலே அந்த பயம் ஏற்பட்டதனால், அந்த திடுக்கம் ஏற்பட்டதனால் அவன் மாறிவிட்டான். பனி இஸ்ரவேல் காலத்திலே ஒரு மூன்று பேர் என்ன செஞ்சாங்க, வேட்டைக்கு போனாங்க.
திரும்பி வருகின்ற நேரத்தில் கடுமையான காற்று, சூறாவளி காற்று. அடைக்கலம் தேடிக்கொண்டு ஒரு குகைக்குள் நுழைந்தார்கள். அடித்தவுடைய காற்றின் வேகம் அதிகரித்து பாறை உருண்டோடி அந்த வாயிலை அடைத்து விட்டது. எல்லாம் முடிந்த பிறகு அவர்கள் வீட்டுக்கு திரும்பலான்னு அந்த பாறையை மூன்று பேரும் சேர்ந்து நகற்றுகின்றார்கள். குகையிலிருந்து அந்த பாறையை நகற்ற முடியவில்லை. என்ன செய்வதென்று அவர்களுக்கு தெரியவில்லை. மூன்று பேரில் ஆலோசனை செய்தார்கள். இறைவனுக்கு பயந்து இறைவனுக்கு பயந்து நம் வாழ்நாளிலே ஏதாவது ஒன்று செய்திருந்தால் அதை வைத்து நான் கேட்பேன், நீங்கள் ரெண்டு பேரும் ஆமீன் சொல்ல வேண்டும். அந்த காலத்திலே கூட்டு துவா இருக்கு என்பதை என்ன செய்த உறுதி செய்திருக்கிறார்கள். அதனால தான் அவங்க முடிவு செஞ்சாங்க, ஒருத்தன் கேட்கணும், ரெண்டு பேர் ஆமீன் சொல்லணும். இப்போ ஒருத்தர் சொன்னார், இறைவா, அனுதினமும் நான் என்ன செய்வேன், ஆடுகளை ஓட்டி மேய்ப்பவன். ஆடுகளை மேய்த்து வந்த பிறகு ஆட்டினுடைய பால் கறந்து என் பெற்றோருக்கு நான் கொடுப்பேன். அது மிச்சம் இருந்தால் என் வீட்டுக்கு கொடுப்பேன். இங்கனம் செய்து கொண்டே இருக்கிற ஒரு நாள் போன இடத்துல தாமதமாகி விட்டது. வீடு திரும்பி நேரத்தை இரவு நடுநிசி ஆகிவிட்டது. பாலை கறந்து வந்தேன், என் தாயும் தகப்பனும் உறங்கி கொண்டு இருக்கின்றார்கள். தூக்கத்தை எழுப்பக்கூடாது என்பதற்காக வேண்டி அவ்விடத்திலே நான் அமர்ந்து விட்டேன். அதிகாலையில் எழுந்த பிறகு அந்த பால் சொம்போடு உட்கார்ந்த நேரத்திலே மகனை பார்த்து கேட்டார், ஏன்பா உட்கார்ந்துருக்குன்னு. உங்களுக்கு கொடுத்துட்டேன், பிள்ளைகள்லாம் கை குழந்தையா பச்சிளம் குழந்தையாக இருக்கிற நேரத்திலே அந்த பிள்ளைகளுக்கு பால் ஊட்ட வேண்டியதானே என்று சொல்லுகிற நேரத்திலே தாயின் காலடியில் சோனம் என்றது என்பதை நான் அறிந்தேன். தகப்பனுடைய திருப்பொருத்தத்தில் தான் அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தத்தை அணிந்தேன். பெற்றோருக்கு பணிவிடை செய்தால் இறைவனிடத்தில் உயர்ந்த அந்தஸ்து என்று அறிந்தேன். அந்த விதத்திலே அது சொல்லப்பட்டிருக்கின்றது. எனவே தங்களுக்கு கொடுத்த பிறகுதான் என் குடும்பத்துக்கே கொடுக்க வேண்டும் முடிந்திருந்தேன். என் குழந்தை அழுதாலும் பரவாயில்லை என்று உட்கார்ந்தேன். தா அவங்களை குடித்த பிறகுதான் வீட்டுக்கு வந்தார்கள். இறைவா, உன்னுடைய திருப்பொருத்தத்துக்காக வேண்டி உனக்கு பயந்து, இத்தகுல்லா, உனக்கு பயந்து இந்த காரியத்தை நான் செய்திருந்தால் இந்த கல்லை நீ அகற்றி கொடு. லேசாக நகண்டது, ஒளி மட்டும் வந்தது. இரண்டாவது முன்னுக்கு வந்தார், முன்னால் இருந்து பின்னால் கொண்டார். அவர் கேட்கிறாரு, இறைவா, நான் ஒரு பெரிய வியாபாரி, என்னிடத்தே ஒருத்தர் வேலை செய்தார். வேலை முடிந்த பிறகு அவர் கூலியை வாங்காமல் போய்விட்டார்.
அந்த கூலிக்காக வேண்டி என்ன செஞ்சேன், ஒரு ஆட்டை வாங்கி வைத்தேன். நீண்ட நாட்களுக்கு பிறகு அந்த மனிதர் வந்து என்கிட்ட கேட்டார், ஒரு நாள் நான் உங்கள்கிட்ட வேலை பார்த்தேன், கூலியை வாங்க மறந்துட்டு போயிட்டேன். நம்மனா விடுவோமா, என்ன கையோட வாங்க விடுதானே, இப்போ வேலை செஞ்சு முடித்தாலும் சம்பளம் கொடுக்கறதுக்கு யோசிக்கிறோம் நம்ம. தொழிலாளி வேர்வை சிந்த முன் அவன் ஊழியத்தை கொடுக்க வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பணிந்திருக்கின்றார்கள். தொழிலாளி உழைத்து வேர்வை சிந்த பிறகு கூட கொடுத்த காசை பேரம் பேசியதை கூட நாம் குறைக்கக்கூடிய சூழ்நிலை அவநிலையில் இருக்கின்றோம் நாம். ஆனால் அவர் சொன்னார், நான் இது மாதிரி வேலைக்கு கொடுத்தேன், அந்த கூலியை கொடுக்கும்போது ஒரு பெரும் மா ஆட்டு மந்தையை காட்டி இதோ உன்னுடைய கூலி எடுத்துகிட்டு போன்னு சொன்னார். அந்த முதலாளி சொல்கிறார், நான் வந்த ஒரு நாள் தான் வேலைக்கு பார்த்தேன், அதுக்கே ஒரு மா ஆட்டு மந்தையே கூப்பிட்டு என்னை இழிவுபடுத்துகிற கேட்கும்போது, இல்லை இல்லை, உன்னுடைய கூலிக்கான தொ தொகையை ஒரு ஆடு வாங்கி வைத்தேன், அந்த ஆட்டுடைய வளர்ச்சியாகி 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 ஒரு மந்த அளவுக்கு ஆகிவிட்டது, அது உனக்குள்ளதான், எடுத்துட்டு போய் என்று சொன்ன உடனே அவரும் எடுத்து போயிட்டார். இறைவா உனக்கு பயந்து, இத்தகுல்லா உனக்கு பயந்து அந்த வேலையால் கூலியை அவர் கொடுத்தேன், அது உனக்காக நான் செய்திருந்தேன்றால் இந்த கல்லை நீ அகற்று. இரண்டு ஆமீன் சொன்னார்கள். கல்லு கூட கொஞ்சம் அகன்று விட்டது. ஆனால் என்ன செய்ய முடியாது, மூணு பேரும் அது வெளியில் வர முடியாது. மூணாவது ஒருத்தர் துஆ செய்கிறார், இறைவா எனக்கு எல்லா வசதியும் இருக்குது, உடல் ஆரோக்கியம் இருக்குது, என் அருகில் இருக்கக்கூடிய வீட்டில் இருக்கக்கூடியவர் குழந்தையினுடைய அழுகை பட்டணியில் இரண்டு மூன்று நாட்களாக மடுவிலை பால் இல்லாமல் கூட குழந்தைகள் அழுது கொண்டிருக்கின்றது, வேற வழியே தெரியாமல் நம்ம என்னிடத்தில் வந்து உதவி கேட்டார். நானும் அந்த குழந்தைகளுக்கு இன்னும் வரப்போவதற்கு எல்லாத்தையும் தேவையான உதவி உதவிகள் நான் செய்து விட்டேன். இப்போ அதாவது ஒரு நீண்ட பெருந்தொகையை நான் கொடுத்துட்டேன். ஒரு கண்டிஷன் போட்டேன், நான் இவ்வளோ தொகையும் தர்றேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒரே ஒரு நாள் என் படுக்கையில் இருக்க வேண்டும். அவளும் சம்மதித்தார், வறுமையின் காரணமாக சம்மதித்தாள். அந்த படுக்கையில் ஈடுபடுகின்ற நேரத்தில் அந்த பெண் சொன்ன வார்த்தை, அல்லாஹ்வை நீ பயந்து கொள் என்று சொன்னார். தவறை விட்டு நான் மீண்டு விட்டேன். தவறு செய்ய சென்றேன், அல்லாஹ் என்று சொன்னவுடனே தவறை விட்டு மீண்டு விட்டேன். இறைவா, ஒரு அழகான பெண் தன்னந்தனிமையில் அவருடைய தேவையெல்லாம் நான் நிவர்த்தி செய்து கூட தவறுக்கு அழைத்த நேரத்தில் நான் தவறுக்கு போயிட்டேன். ஆனால் அவ அல்லாஹ் என்று சொன்னாலவா உனக்கு பயந்து இது செய்தேன் என்றால், அந்த இத்தகுல்லா அல்லாஹ்வுக்கு பயந்து கொள் என்று சொன்ன வார்த்தை கயட்டு இந்த தவறுக்கு மீண்டேன் அல்லவா, இதன் பொருட்டால் இந்த கால் கல்லை அகற்று.
கல் அகற்றப்பட்டது, மூன்று விழுந்தார்கள். நாம் நினைத்து பார்க்க வேண்டும், நமது வாழ்க்கையிலே தனிமையிலே கூட்டிலே அல்லாஹுக்கு பயந்து ஒரு நாளாவது இப்படி அமல் செய்திருக்கோமா? நாளை கியாமத்தினாலே கண்மினா செல்லா சமூகத்துக்கு முன்னாலே நாம் போய் நிற்க வேண்டுமே. இறைவா, இரண்டு ரக்காத்து உனக்காக இந்த நடினின் நாசியிலே யாருக்கும் இல்லாமல் உனக்காக ரெண்டு ரக்காத்து தொழுதேன், உனக்காக ஒரு சப்பு ஒரு ஆயத்தை ஓதினேன், உனக்காக இந்த பொய்யை நான் வந்து தவறு விட்டேன், உனக்காக திருட போன் நினைத்தேன், திருட்டிலிருந்து நான் வெளியே வந்து விட்டேன், உனக்காக நான் என்ன செய்தேன், ஒரு பெரும் கொள்ளை அடிக்க நினைத்தேன், ஆனால் அதை விட்டு மீண்டு விட்டேன், நான் வியாபாரத்திலே சிலருக்கு நஷ்டம் எடுத்து விட்டான் நினைத்தேன், ஆனால் மீண்டு விட்டேன், நான் துரோகம் நினைத்தேன், மீண்டு விட்டேன் என்று ஏதாவது ஒன்றை வைத்து அல்லாஹ்விடத்தில் கேட்க வேண்டும். இதுதான் மூமினுடைய அடையாளம். தவறு செய்கின்ற நேரத்திலே உள்ளத்தில் ஒரு துடிப்பு வந்து அந்த தவறை விட்டு மீள வேண்டும். அல்லாஹ் தானே பார்த்துக்கிடுவான், தௌபா செஞ்சா மீண்டுக்கலாம், ரெண்டரை காத்து பார்த்துக்கலாம். அந்த ரெண்டரை காத்து தொழுவதற்கு உனக்கு வந்து யார் உத்தரவு கொடுத்தா? அல்லாஹ் தானே என்று தௌபா செய்கிற அளவுக்கு உனக்கு துணிச்சலை யார் கொடுத்தா? இதற்கு முன் உனக்கு மௌத்தாகி விட்டார் என்றால் நீ உன்னுடைய நிலைமை என்ன? பாவத்திலிருந்து மீளுகின்ற நேரத்திலே உன்னிடத்து அந்த இடத்திலே மீள வேண்டும். பார்த்து கொள்வோம், செய்து கொள்வோம், பிறகு பார்ப்போம், நாளை பார்த்து கொள்ளலாம், அல்லது ஏதாவது கொடுத்து சரி பண்ணி கொடுத்தலாம் என்று உன் உள்ளத்தில் எப்படி அந்த கடுகளவிலே ஒரு தீமையான ஒரு தீங்கான செயல் உள்ளத்தில் தோன்றியது? ஒரு மூமினான அல்லாஹுக்கு பயந்து வாழக்கூடிய ஒரு மூமினுக்கு கண்டிப்பான முறையிலே தவறிலிருந்து அல்லாஹ் என்று சொன்ன உடனே உள்ளத்திலிருந்து நடுக்கம் ஏற்பட்டு அவர் மீள வேண்டும், தன்னை அறியாமல் மீள வேண்டும். யாரும் சொல்லிக் கொடுத்தெல்லாம் கிடையாது. அக்கு சுபஹானஹு தஆலா எனக்கும் உங்களுக்கும் சமுதாயத்துக்கும் அல்லாஹ்வினுடைய பயத்தை கொண்டு தவறுகளை விட்டு மீளக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் தந்து அறிவானாக. வஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுபஹானல்லாஹ் ஹம்திஹி சுபஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக நஷ்ஹது லா இலாஹ இல்லா அன்த நஸ்தக்ஃபிருக வ நதூபு இலைக். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா ஆலி அஹ்லில் பைத் வஸல்லிம் வஸல்லி அலா ஜமீல் அன்பியாஇ வல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.